அமெரிக்காவில் அதிக பனிப்புயல், லட்சக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. அமெரிக்கா முழுவதும் வீசிய பெரும் பனிப்புயல் காரணமாக லட்சக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதுடன் 10,000க்கும் மேற்பட்ட விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் பல வீதிகள் பனியால் மூடியுள்ளதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. டெக்சாஸ் முதல் நியூ இங்கிலாந்து வரை பனி, பனிக்கட்டி மற்றும் உறைபனி மழை ஆகியவை உயிருக்கு ஆபத்தான நிலைமைகளை உருவாக்கி வருவதாகவும் இது பல நாட்கள் நீடிக்கக்கூடும் எனவும் அந்நாட்டின் தேசிய வானிலை சேவை தெரிவித்துள்ளது. லூசியானாவில் குறைந்தது 2 பேர் தாழ் வெப்பநிலை காரணமாக உயிர் இழந்ததுடன் அவர்களின் மரணங்கள் புயலுடன் தொடர்புடையவை என மாநில சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் டெக்சாஸில் மற்றுமொரு மரணம் பதிவாகியுள்ளது. அத்துடன் நேற்று பிற்பகல் நிலவரப்படி 1 மில்லியனுக்கும் அதிகமான வீடுகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 10,000க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பரவலான கடும் பனிப்பொழிவு மற்றும் உறைபனி மழை ஆகியவற்றால் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்களான சுமார் 180 மில்லியன் அமெரிக்கர்கள் பாதிக்கப்படலாம் என அந்த செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன.